சுமிக்குட்டி என்ன பண்றீங்க?
என்ன வேணி?
சூட கருவாடு உரிக்கீங்களா? சுமி சொல்லு சுமி, இப்போ நீ நேற்று ஒரு கூட உரிச்சியே, அதுக்குண்டான கா அந்த உன்னோட சம்பளத்தை என்ன பண்ண?
ஏப்பா ம் காலையில் அவங்க பிள்ளைக்கு முடி வெட்டிட்டு லிவிக்கும் தியோவுக்கும் நான் கம்பெனியில் முப்பது நாள் நானும் தானே வேலை பார்க்க கருவாட்டு கம்பெனியில், எனக்கு சம்பளம் எங்கன்னு கேட்டதுக்கு உன் பிள்ளை உன் பிள்ளைகளுக்கு முடி வெட்டினேன்ல, உன் பிள்ளைய பார்த்துக்கிறங்க மக்களே, அது என் பிள்ளையா, அதுக்கு அவங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லையா.
ஆ ஆ சவுண்டாக பேசி கேட்க முடியும்.
அதுக்கப்புறம் அதான் சரி இப்போ வந்து சாப்பாடு வேலையெல்லாம் காலையில் கொஞ்சம் உரித்தோம், ஒரு குக்கருக்கு உரித்தோம் பரவாயில்லாம. மறுபடி சாப்பாடு வேலை முடிஞ்சிட்டு அதோட இது எங்கள் அத்தாச்சி மகளை சரி வா அடுத்த வேலையை நம்ம தொடருவோம்னு சொல்லிட்டு மறு கருவாடு உரிக்க உட்காந்துச்சு. அதுக்கு தான் இவ கருவாடு உரிக்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காக்குன்னு கேட்டாங்க.
ஒரு சூடு இல்லை, ஒரு கிலோவுக்கு பத்து ரூபா.
அதோட நான் சொன்னேன், இல்லை மாமா அடுத்த மாதம் என் பிள்ளைகளுக்கு முடி வெட்டணும்ல, அப்போ அதுக்காக உழைக்கணும்லன்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன்.
அப்படியே தண்ணி கிழிச்சிட்டான்.
நான் சொன்னது தப்பா ரைட்டான்னு எனக்கு கமெண்ட்ல சொல்ல மறந்துடாதீங்க. கண்டிப்பா.
ஒரு தயிர் பாக்கெட்டு தர மாட்டாங்க.
ஏ வெ வெறி வெறி பிடிச்ச வெங்க வந்துருச்சு. என்ன சோப்புக்குள்ள நம்ம உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
வெங்காடியா இது நாலு நாளாச்சு மாமா அந்த ஸ்ப்ரிங்கிள் வாங்கி கொடுத்து இதை தான் இது கேட்டுக்கிட்டே இருக்கா.
அட பாவிகளா.
எங்க எங்க அம்மா விட்டு பங்க எங்க நீங்க அதை தாங்க.
அது தின்ன விட மாட்டேங்கிறான்.
இது
இப்போ நீங்க பார்க்குற வேலைக்கு உங்களுக்கு ஸ்நாக்ஸ்ண்ணே.
ஆமா கருவாட்டை இழுத்து உங்க பக்கத்துல வச்சுக்கிறீங்க, வச்சுக்கிட்டு அடுத்து எங்களை உரிக்க சொல்லுங்க என்ன. ஆளப்பாங்க
எப்பா சரிப்பா உரிங்கப்பா.
டெய்லி உட்கார்ந்து உரிக்கணும் கஷ்டப்பட்டு, அப்பதான் நிக்க முடியும்.
ம் ஒரு வேளை சோத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கேன்.
ஆமா எல்லாருமே அப்படிதான், ஒரு வேளை சாப்பாட்டுக்காக தான் சொல்லுவாங்களா, அரைஜான் வயிற்றுக்காக ஓடி ஓடி உழைக்கணும். அந்த மாதிரிதான் கடவுள் நம்மளையும் படைச்சு வயிற்றையும் படைச்சு இந்த வயிறு இந்த வயிறு டேஸ்டா சாப்பாடு இல்லைன்னா இறங்கவும் மாட்டுக்கு.
கொஞ்சம் கருவாடு போட்டாலும் நாட்டு ஒன்று இருந்தால் அப்படி குடிக்கலாம்.
அப்ப அதுக்கு நம்ம உழைக்க செய்யணும்ல.
அதுக்கு கட்டச்சியும் போட்டு என்னைய கொடுமைப்படுத்துறிய.
இப்ப பழக்குனாதான் நாளை பின்ன அந்த பிள்ளையும் தன்னம்பிக்கையோட உழைக்க ஆரம்பிக்கும். அதுக்காகத்தான்.
உன்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே.
ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் இந்த வர்க்கத்தோடும்
சின்னதெல்லாம் எங்கடா?
இந்த ஊஞ்சல் அங்கே விளாடுது
இணையாதே.
எங்க?
அந்த
அதான் உண்மையான படம் தெரியுமாலையா?
அது எங்களுக்காண்டி படைக்கப்பட்ட பாட்டு.
அதுதான்
சரி அதை காமிங்க, உன்னை எடுத்து தின்னுங்க.
ஒன்று தின்னல
எதை திங்க கருவாட்டையா?
ஒளிச்சு வச்சிருக்காங்க.
ஒழிச்சது வந்து
கருவாடு இங்கிட்டு இங்கிட்டு வா, இல்லைன்னா ஜஸ்ட்லு இல்லைன்னா வேற ஏதாவது ஏனை எடுத்தா தான் நான் உனக்கு எடுத்துட முடியும்.
அந்த அசிங்கமா இருக்கியா?
இல்லை இல்லைன்னா இங்கிட்டு வா, ஓப்பா நம்மளுக்கு கெமன் நம்மளுக்கு இப்படி. ஆ கருவாட்டுக்கிட்ட உட்காந்தா பரவாயில்ல, எட்டி எட்டி எடுத்து.
டைட்டில் டைட்டில் போட்டுருமா, கருவாட்டு கறிகளா.
இந்த இடம் இருந்தா அப்படி
கருவாட்டு கறினா நான் அவ்வளோ கேவலமா போச்சா உங்களுக்கு?
மீன் விற்கிற
ஆ சொல்லு, என்னம்மா சொன்னீங்க?
மீன் விற்கிறவங்க மீன்காரவங்க, கருவாட்டுக்காரவங்க, அவ்வளோதான் முடிஞ்சு.
கருவாடு விற்கிறவங்க கருவாட்டுக்காரங்க. இப்போ நீ
இட்லி விற்கிறவங்க இட்லிக்காரவங்க, ஹோட்டல் வச்சுருந்தா ஹோட்டல்காரவங்க சொல்கிறாங்கல்ல. நகை கடை வச்சிருந்தா நகை கடைக்காரரு, பழம் கடை வச்சிருந்தா பழக்கடைக்காரரு, துணி கடை வச்சிருந்தாருன்னா துணி கடைக்காரரு.
இஸ்திரி போட்டால் இஸ்திரிக்காரரு.
இப்போ கருவாட்டு கடை, இப்போ நீங்கள் கருவாட்டுக்காரரு
ஆமாம் ஆமாம், நாங்கள் கருவாட்டுக்காரி. இப்போ என்ன பிரச்சனை அதுக்கு?
நாங்கள் ரெண்டுமே
ரெண்டுமே நாங்கள் மீன் ரெண்டுமே மீனும் விற்போம், கருவாடும் விற்போம்.
ரெண்டுமேனா?
அதை காய வச்சு கருவாடாகவும் வைப்போம்.
ஆமாம்,
அது உங்களோட கருத்து.
அது எங்களோட கருத்து. இது என்ன புதுசாக எவன்டா சொல்லி கொடுத்தது உங்களுக்கு?
ராமர்
கடுப்பா வருது. யாரு?
ராமர்
ராமரா? ஐயோ ஆண்டவரே, கலக்க போகுது யாரா?
என்னோட என்னோட தலைவா.
ஆமாம்,
ஆ கலக்க போகுது யாரு பார்த்துட்டாடா? முடியலை. உட்காந்து விடிய விடிய உரிக்கணும் இதை பூராத்தையும்.
பொழுது அடையிற வரைக்கும் உரிப்பியன் இப்போ மணி என்ன மூணு?
ஆமாம், இந்த பாக்ஸ்
கடையில் இருந்துச்சு நான் ஓடிடுவேன், எனக்கு வேலை வந்துடும்.
அவன் சாப்பாடு வேலை பக்கத்துக்கு கிளம்பிடுவா டக்குன்னு. நம்ம கடந்து உரிக்கணும். அதான் இந்த ஒரு பாக்ஸை கொடுக்குறதுக்குள்ள எல்லாரும்
ஏமா சோ உள்ள வேலை பார்க்குற அது ரொம்ப ஈஸி. குளு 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 குளுன்னு இருக்கும்.
ஏசி தான் ஃபுல்லாக போங்க. ஏசி இங்கிட்டு மனம் வாங்குறவங்க என்ன கருவாடை நீங்கள் என்னக்கா இவ்வளோ ரேட்டு சொல்றீங்கன்னு ஈஸியாக கேட்டுருப்பாங்க. பாருங்க, குறுக்கு வலிக்க உட்காந்து உரிச்சிட்டு இருக்கேன்.
சவுண்டாக பேசிது கேட்கல.
அவ்வளோதான் வருது, எனர்ஜி போயிருச்சே. காலையில்
ஒவ்வொரு ஒவ்வொரு இவ்வளோ கருவாடு உரிச்சா எவ்வளோ வரும்? ஒரு கிலோ ரெண்டு கிலோ வரும்.
கூட பூரா இருந்தது, நம்ம உரிச்சிருக்கு மாதிரி. இந்த
ரெண்டு கிலோ கருவாடுக்காண்டி.
நான் உங்களுக்கு நான் உரிச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு எவ்வளோ வேஸ்டேஜ் எவ்வளோ கிடக்குது, கருவாடு எவ்வளோ வந்திருக்கு. இதை உரிக்க பார்க்கும்போது எனக்கு நான் எப்பயுமே ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்லுவேன்ல, அதுதான் எங்கள் சின்ன பிள்ளை. எங்கள் அப்பத்தா வந்து கருவாட்டு கருவாடு தான் விற்பாங்க மார்க்கெட்டில்.
ம்
இப்போ எங்கள் அப்பத்தாவுக்கு நான் சோறு கொண்டுட்டு போகும்போது அங்கே ஒரு பொம்பளை டெய்லி உட்காந்து இந்த சூட கருவாடை தான் தொண்டை உரிச்சிக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா அந்த மார்க்கெட்லேயே அவங்க கருவாட்டு கடை தான் பெருசு. எல்லாரும் சும்மா தரையில் பாய் விரிச்சு துண்டு விரிச்சு போட்டு சாக்கு விரிச்சு போட்டு போட்டிருப்பாங்கல்ல, அவங்க மட்டும் கருவாட்டு கம்பெனி வச்சுருப்பாங்க பெருசாக.
கொடானே கொடானே வச்சுருப்பாங்க.
உள்ள கருவாடு நிறையா இருக்கும். நான் அவங்ககிட்ட தான் அந்த பற்ற கருவாடுலாம் பார்த்துருக்கேன். மஞ்சள் பூசி பூசி அள்ளி எடுத்து வச்சிருப்பாங்க பெருசு பெருசாக வவுந்து வவுந்து பெரிய கருவாடு.
தொங்கும் அப்படி இந்த புது கருவாடு.
ம் எந்த கருவாடுனாலும் அங்கே அவங்கள்ட்ட கிடைக்கும். யார் இப்படி செவுள் ஒன்றுமே இல்லாமல் அப்படியே எடுத்துருவோம். நான் அந்த சொல்லித்தரேன் உங்களுக்கு. வாங்க, கருவாடு உரிப்பது எப்படி? ஒரு முழு சூற கருவாடு எடுக்கும். இப்படி மண்டை இங்கே பிடிச்சி இப்படி இழுத்து போடவும். அதுக்கப்புறம் ரொம்பலாம் இது பண்ணக்கூடாது. இங்கனக்கிட்ட இந்த இடத்துல இப்படி பண்ணணும், இப்படி எடுக்கணும், இப்படி எடுத்து போட்டோம், முடிஞ்சு. இந்த இருக்கு இந்த வயிறு பக்கத்தை அப்படியே எடுத்துருங்க, முடிஞ்சிருச்சு. எப்படி?
சரி, இப்போ என்ன அடுத்த இடமா முடிச்சிருமாப்போ?
அடுத்த கட்டமாக என்ன ஒன்று, இதை நாளைக்கு பாக்ஸ் போடும்,
என்ன உத்து பார்க்க கண்ணு தெரியலையோ?
பாக்ஸ் வரும், பாக்ஸில் பேக் பண்ணணும், அதுக்கப்புறம் விற்கணும்.
இப்போ என்ன சொன்னாங்க? ஒரு கிலோ சரி எவ்வளவு? ஒரு கிலோ எவ்வளவு? உரிச்சா எவ்வளவு?
சொல்லவே இல்லை.
உரிச்சா கிலோலாம் இல்லை, பாக்ஸ்.
பாக்ஸுக்கு பத்து ரூபாயா?
ம் அதுவும் ஒரு கிலோ உரிச்சா பத்து ரூபாயா?
ஒரு கிலோவுக்கு பத்து ரூபா.
அந்த அதான் சொல்கிறேன், அந்த பத்து ரூபா நீங்கள் எங்களுக்கு தர வேண்டாம்,
அந்த பத்து ரூபாயை நீங்களே வச்சுக்கோங்க.
சரி, ஒரு பாக்ஸு பத்து ரூபா வாங்கிக்கிறங்க.
நாங்கள் ஃப்ரீயாகவே பாக்ஸுக்கு பத்து ரூபானா பிரயோஜனம்.
அந்த பத்து ரூபாயும் வாங்கி என்ன பண்ணுவாங்க? அதையும் ஆ தக்காளியா தக்காளி வாங்கினாங்கன்னா
சரி, பாக்ஸை எண்ணிட்டு காசை கையில் வாங்கிக்கிறங்க.
ம் பாக்ஸா
அப்போ போய் உரிச்சிட்டு பாக்ஸில் எண்ணிட்டு பாக்ஸை கையில் வாங்கிக்கிறங்க.
பாக்ஸை கையில் வாங்கி என்ன
காசை கையில் வாங்கிக்கிறங்க.
வச்சுக்கிறேங்க. நீங்கள் அடுத்த மாதம் என் பிள்ளைக்கு முடி வெட்டணும்.
ஐயோ ஆண்டவா. சரி, அப்புறம் சொல்லு.
என்னவாம்மா கருவாட்டு கம்பெனி கட்டினோன்னா நல்லா கலர் பேப்பர்லாம் வாங்கி கட்டி ரிப்பன் கட் பண்ணி பால் காய்ச்சி கம்பெனி ஓப்பன் பண்ணணும்.
ம் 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 அப்படியா?
ம் ம் இன்னைக்கு குட்டி கொண்டா இருக்கு நம்ம கம்பெனி, நாளைக்கு ஃபேக்ட்ரியாக உருவெடுக்கலாம்.
சரி. என்ன என்ன கனவு கண்டாயோ பாவி.
இப்படிலாம் சொல்லாதீங்க,
உங்கள் மீனவன் இப்படித்தான் ஆரம்பிச்சாப்ல. இன்னைக்கு நம்ம பெருசா ஏதாவது பண்ணோம்னு.
பெருசா பண்ணி விட்டாங்க.
என்ன என்ன கனவு கண்டாயோ.
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை, அப்துல் கலாம் ஐயாவே சொல்லியிருக்காங்க, கனவு காணுங்கள், அவ்வளோதான், கனவு காணணும்.
ம்
நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, இது எல்லாருக்கும் தெரிஞ்சுதான். ஏனிய கூரையை நோக்கி போடக்கூடாது, வானத்தை நோக்கி போடணும்.
ம்
ம் ம்
அறிவு கிட்டவளே, கூரையை நோக்கி போட்டா தான் நிக்கும். ஏனி வானத்தை நோக்கி போட்டா ஆகாயத்துல டம்முன்னு விழுந்துரு.
அப்படின்னா நீங்க அதை நீங்க நீங்க ஆராய்ஞ்சிங்கன்னா அது எந்த பழமொழியும் நல்லா இருக்காது.
ம்
ஆராயக்கூடாது, அனுபவிக்கணும்.
ம்
ம் என்ன
ஏதோ சொல்றேன். எத்தாச்சும் எதுவும் சொல்லலையா நீங்க? நீங்க எதுவும் சொல்லாத வரைக்கும் நல்லதுதான் அந்த வீடியோவுக்கு.
உங்க அளவுக்கு நான் என்ன பேச முடியும்?
அதான் நீங்க எதுவும் பேசாத வரைக்கும் இந்த வீடியோவுக்கு நல்லதுதான்.
உங்கள் அண்ணன் பண்ண வேலைக்கு
நீங்க ஆகுனா அண்ணனை தான் இருப்பா.
அது அவனா அண்ணன் பாவம் அந்த மனுஷன்,
ஏன் அடுப்பிடுவோச்சு.
ஏற்கனவே நொந்து நூடுல்ஸ் ஆகி கிடக்குற மனுஷனை கூட கொஞ்சம் சுடு தண்ணியில ஓட்டு முக்கியா.
இங்கே யாரு சுமி? சுமி, இந்த மீன்
ஆ ம்
உயிரா இருந்தாலும் மதிப்பு, செத்தாலும் மதிப்பு. ஆனா மனுஷன் உயிரா இருந்தா மதிப்பு, செத்தா போ.
ஆமா, அதான் மீன் செத்தா கருவாடு, நீ செத்தா வெறுங்கூடு, கண்ணதாசன் அந்த மாதிரிதான்.
மனுஷனுக்கு உயிரோட இருந்தாலும் மதிப்பு இருக்காது, செத்தாலும் மதிப்பு இருக்கும்.
பசை இருந்தாலும் பாலாகும், செத்தாலும் சோலாகும், நான் கண்டு சொன்னதுங்க.
ம்
அந்த மாதிரியா உண்மைதானே அது பழமொழி.
சரி, இன்னைக்கு உங்க அலப்பறைகள் போதும், முடிச்சு விடுங்க. ஓவரா இன்னைக்கு அலப்பிக்கிட்டு இருக்கீங்க.
நல்லா இல்லையோ, நல்லா இல்லையோ.